அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை சுருக்கத்தில் இரண்டாவது பாகத்தை இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே முதல் பாகத்தில் அவர்களுடைய நற்குணங்களையும் இளமை பருவத்தையும் சுருக்கமாக சொல்லியிருந்தோம். கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சொத்துக்களுக்கு, தன்னுடைய உடைமைகளுக்கு ஒரு சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்க முயற்சி செய்த பொழுது மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரே ஒரு மனிதரை கூறினார்கள். அவர் யார் என்பதை இந்த விளக்கத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். மக்களால் பெரிதும் மதிக்கப்பட்ட சிறந்த ஒழுக்கமும் பண்பும் நேர்மையும் கொண்ட அந்த மாமனிதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வணிக நிறுவனத்தை முழுமையாக கவனிக்கும் பொறுப்பை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்போது தொழிலில் தமது முழு திறமையையும் வெளிப்படுத்தி வெற்றி கொள்கிறாங்க. இவர்களிடம் இருந்த சிறந்த நெறிகளும் பண்புகளும் கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனதை கவர்கிறது. தம் தோழியை தூது அனுப்பி தம்மை திருமணம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. யோசிச்சு பார்க்கணும். இப்போ இருக்கிற சொசைட்டிலேயே நாம் மறுமணம் செய்கிறதுக்கு எவ்வளவு யோசிக்கிறோம் இல்லையா? அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மனநிலை என்ன அப்படின்னு புரியும். அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக யோசித்து கவனமாக முடிவெடுக்க வேண்டிய விஷயம் இந்த காலத்திலேயே. ஆனால் அப்போது இருந்த ஜாஹிலியா காலத்தில் கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ விதவை, வயதானவர்கள், வயது நாற்பது வயது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ ஒரு அழகிய வாலிபர், அதுவும் வெறும் இருபத்தி ஐந்து வயது இளைஞர். அந்த காலத்தில் விதவை திருமணம் அப்படின்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. அப்படி ஒரு கான்செப்டே அங்கே இல்லை. இது நடக்குமா அப்படின்ற சிந்தனையோடையும் குழப்பத்தோடையும் கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தடுமாறுறாங்க. மனசில் ஆசை இருக்குது, பட் இது நடக்குமா, இது எப்படி இந்த சமுதாயம் ஏற்றுக்கிறோமா அப்படின்னு. காரணம், தம்முடைய சொத்தை பாதுகாக்கவும் தமக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்ற எண்ணமுமே அதற்கான அடிப்படை காரணமாக இருக்குது. தனக்கு ஒரு துணை வேணும் அப்படின்றதற்குரிய அடிப்படை காரணமாக இது இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்திற்கு ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்களேன். தன்னுடைய இருபத்தி ஐந்தாம் வயதுல ஒரு இருபத்தி ஐந்து வயது வால வாலிபர் நாற்பது வயதுடைய பெண்ணை, விதவை பெண்ணை திருமணம் முடிக்க மனப்பூர்வமாக சம்மதம் அளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே மணம் முடித்தார்கள்.
கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப இனிமையாக அழகா போயிட்டு இருக்கு. அழகான குழந்தைகள், அமைதியான வாழ்வு, வியாபாரத்தில் நல்ல வெற்றி, ஏழை எளியவர்கள் எல்லாத்துக்கும் உதவுறது. கேட்பதற்கு சிலர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பொருள் தேவைப்படும், பட் கேட்கறதுக்கு வெக்கப்படுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை தேடி செஞ்சு உணவு தேடி போய் உதவி செய்கிறது, எளியவர்களுக்கும் வறியவர்களுக்கும் உதவி செய்கிறது, நேர்மையாக இருக்கிறது, அவங்களோட பொருளாதாரம் உயர்நிலை அடையிறது, இவையெல்லாம் மக்கள் வந்து தானாக அவங்கள தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க யாரும் வந்து இவர் தான் தலைவர் அப்படின்னு பிரகடனப்படுத்தலை, யார்கிட்டையும் போய் இப்போ இருக்கிற மாதிரி நீங்கள் ஓட் பண்ணுங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்ல, மக்களுடைய மனதில் தானாகவே ஒரு தலைவர் அப் இவங்க தான் தலைவருன்ற மாதிரி ஒரு க்ரியேட்டிவிட்டி வந்துருச்சு. அந்த அளவுக்கு மிக அழகிய குணம் நிறைந்தவர்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். எந்த அளவுக்கு இந்த மக்கள் மாறிட்டாங்கன்னா, நபி ஒரு கருத்தை சொன்னாங்கன்னா அதை இவங்க யாருமே மீற மாட்டாங்க, அதுக்கு மாற்றமாக செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நபி அவர்கள் தம்முடைய நாற்பதாவது வயதில் இறைவனை பற்றிய சிந்தனையில் தனிமையில் கொஞ்ச காலம் இருந்தாங்க. மக்கா நகரை விட்டு கொஞ்சம் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மலை குகையில் தனியாக அமைதியாக இறைவனை தியானம் செஞ்சிட்டு இருந்தாங்க. இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதம் முழுவதும் ஹிரா குகைக்கு போய் தனியாக இருப்பாங்க. அவங்களுக்கு நபித்துவம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியுமே இதை அவங்க வழமையாக வச்சுருந்தாங்க. இறை செய்தி இறங்கிய ஆண்டு, முத முதல்ல வஹி வரக்கூடிய ஆண்டு, ஹிரா குகையில் ஆறு மாதம் தனிமையாக இருந்திருக்காங்க. பல நாள் அங்கேயிலேயே தனிமையாகவே தியானம் செஞ்சுட்டே இருந்திருக்காங்க, அல்லாஹ்வை நினச்சிட்டே இருந்திருக்காங்க. இவங்களுக்கு அவங்களுடைய மனைவி வந்து உணவு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. நீங்கள் யோசிங்க, அதாவது நபி அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயது இருக்கும் பொழுது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நாற்பது வயது, சரிங்களா? இப்போ நபி அவர்களுக்கு நாற்பது வயது, கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மூதாட்டியாக இருப்பாங்க. ஆனால் அந்த வயசுலையும் தன்னுடைய கணவருக்குரிய பணிவிடை அவங்க எவ்வளவு அழகாக செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா? இவர்களுக்குள்ள ஒரு அழகிய காதல் இருக்குது. அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போக போக படி தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி காதலுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னா இவ்வுலகத்தில் நிறைய சொல்கிறாங்க இல்லையா? தாஜ் மும்தாஜுக்காக தாஜ்மஹால் கட்டினாங்க, இன்னும் நிறைய காவியங்கள் சொல்லப்படுது. ஆனால் உண்மையான காதலுக்குரிய அழகிய அடையாளம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை முறையை நம்ம படித்து பார்க்கும் பொழுதே அவர்களோட எந்த அளவுக்கு அவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு புரியும், சரிங்களா? அந்த தள்ளாத வயதுலையும் தம்முடைய கணவருக்கு ஹிரா குகையில் கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வருவாங்களாம். அது ஹிரா குகை அப்படின்றது வந்து சும்மா கீழே உள்ள குகையெல்லாம் கிடையாது.
ஒரு சாதாரணமான நல்ல வலுவான மனிதர், ஒரு வாலிப பருவம் உள்ள மனிதர் அந்த மலையில ஏறணும் அப்படின்னா இப்போ இப்போ பாதையெல்லாம் சீரமைச்சதுக்கு அப்புறம் ஏறுறதுக்கு இரண்டு மணி நேரமும் இறங்குறதுக்கு இரண்டு மணி நேரமும் ஆகும் அந்த குகைக்கு போகிறதுக்கு. அப்போ அப்போது இப்போ பாதையெல்லாம் சீரமைச்சிருக்காங்க. அப்போது இருந்த காலகட்டத்தில் அந்த மலை எவ்வளவு கரடு முரடானதாக இருந்திருக்கும், எப்படி அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இவ்வளவு வயதையும் நன்மையை நாடி தன்னுடைய கணவருக்கு செய்யணும், தன்னுடைய கணவர் அந்த ஒரு நேசம், சுபஹானல்லாஹ். கணவருடைய மனநிலையை புரிஞ்சு அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி என்னை கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழகிய முறையில் வாழ்ந்து வந்தாங்க. இதே போல் தனிமையாக தான் தியானம் செஞ்சு கொண்டுட்டு இருக்கும் போது ஒரு நாள் நபி அவர்களின் முன்பு ஒளிமயமான ஒருவர் தோன்றார். யார் அப்படின்னா வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதை கண்டதும் என்ன ஏது என்று தெரியாமல் அதிர்ச்சியுற்று கலக்கமடைந்து உடல் நடுங்குகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது அந்த வானவர் என்ன சொன்னாங்க, இதுக்கப்புறம் என்ன என்ன எல்லாம் நடந்தது அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். இந்த பார்ட் ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறையை நாம் உள்வாங்கும் பொழுதே நம்முடைய நெஞ்சம் வந்து ஃபித்னத்து, ஷிர்கு இது எல்லாத்துலையும் இருந்து வெளியே வந்து நபி அவர்களுடைய வாழ்க்கை முறையை பின்பற்றணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துடும். இத்தகைய அழகிய நேர்வழியை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.